ஓகே 28 லைக் போட்டு முக்கிய முக்கிய என்ன எப்படி இருக்க? வாங்க வணக்கம் நாகரத்னம், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? வாங்க செஞ்சி அண்ணா வணக்கம். பாசன உறவுகளை இனிய உறவு. செஞ்சி அண்ணா நல்லா இருக்கீங்களா? செஞ்சி அண்ணா சாப்பிட்டீங்களா? அருள்துறை சகோதரர் கேட்க சொல்லியிருக்காங்க. நமோ நாராயணா, நமோ நாராயணா. ஜெயராமன் அண்ணா கொடிசு ஹாய்டா.
பக்கத்து வீட்டு அம்மாச்சி அங்கிட்டு பயந்து போயிட்டேன்.
கிளிப்பு போட்டியா?
ஆ.
என்னையாடா ஒத்தக்கண்ண வச்சிருக்க? ஒத்தக்கண்ண எங்கடா போச்சு?
அங்கிட்டு ஒரு அம்மாச்சி இருப்பாங்க எத்த மாதிரி. அது வெளில வந்தாங்களா, அந்த ஒரு லைட் இந்த குட்டியா இருக்குல்ல, அந்த லைட் மட்டும் அவங்க மேல எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. பயந்தே போயிட்டேன் நான்.
இருக்கேன் சமயபுரம். சரி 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 அண்ணா. Harini நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டியா?
இந்தா குடிச்சுக்கோ.
ஆமா ஆமாண்ணா நல்லா தான் இருக்கேன், கொஞ்சம் லைட்டா.
கீழே கேஸ் ஆஃப் பண்ணிட்டியா? இல்லையா? சொல்லுமா.
ம்
சரி, லைட் ஆன் பண்ணி வச்சுட்டேன்.
நல்லா இருக்கேனே. குட்டிமா அம்மா கூப்பிடுறாங்க ஓடியா. பிரகாஷ் ஹாய்டா. வணக்கம் கேஆர்சி ஃப்ரெண்டு விக்கி சொல்லியிருக்காங்க. அன்பு கேஆர்சி சிஎஸ் சகோ வணக்கம் செஞ்சில சொல்லியிருக்காங்க. குட் நைட்மா. குட் நைட் சாமி. உங்க பேர் சொல்லுங்க. ராஜு அவர்களே. ராஜா எந்த ஊர் சொல்லுங்க. உங்கள் ஆறுதல் உங்க தங்கைக்கு இருக்கட்டும். இனிய குட் நைட் அம்மா. குட் நைட் முருகா. மிக்க சந்தோஷம். ஹாய் வணக்கம். வாருங்கள் வணக்கம். ஹாஷினி ஹாய் சாமி.
நீங்க நாளைக்கு எழுப்பி மாத்திக்கோங்க.
அழகான ஒரு என்னன்னு சொல்லுங்க. என்னது அது சொல்லுங்க. என்ன ஊரு? அழகாபுரியா? கேஸ்மா டாக்டர் குட் ஈவினிங். ஐயோ ஏன் பாலாஜி இப்படியே பொருளை கிளப்பி நீ வேலையை விட்டு தூக்க போறாங்க பாருங்க பாலாஜி. எங்க ரொம்ப இப்போ கொஞ்ச நாளா காணோம். நேத்துக்கு வந்தீங்க தானே பாலாஜி, வந்தீங்களா?
ஓ,
இத்தனை நாளா தெரிஞ்சுக்கின்னு என்கிட்ட பேசாம இருந்த உன்னை அறியாமலேயே என் பெயர் வந்துருச்சு பாத்தியா? எனக்கு வந்து அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் அந்த மாதிரி நம்ம அந்த பேர் சொல்லி கூப்பிட்டுட்டே வினோத்தனா வினோத்தனா கூப்பிட்டுட்டே இருப்போம்ல. இப்ப வேற பேர் மாத்தினோனே அந்த பேருக்கு வந்து மாத்த முடியல என்னால. அந்த வினோத் அண்ணங்கிற பேர் தான் வருது. வினோத் அண்ணன் ரொம்ப நல்லா பேசுவாங்க. வினோத் அண்ணன் சேனல் வச்சிருக்காங்க, நல்லா பேசுவாங்க. 2+2 என்ன விக்கி இது? புரோட்டா இட்லியா? போதுமா? போதும் போதும். 2 புரோட்டா சாப்பிட்டாலே வயிறு ரொம்பிரும். Harini என்ற ஒரு சேனல் நம்மோடு இருக்கு. நீ சேனல் சேனலா தேடி அலைவதும் எதற்கு? Super super. Harini என்ற ஒரு சேனல் நம்மளோட இருக்கு. நீ சேனல் சேனலா தேடி அலைவதும் எதற்கு? Harini சேனல் பதிவுக்கு லைக்கு லைக்கு லைக் கையெல்லாம் லைக்குகள் எல்லாம் செலுத்து.
ஏன் அப்படி பண்ற?
ஆனந்த அன்பில் கமெண்ட் எல்லாம் செலுத்து. சூப்பர் சூப்பர் சிஎஸ் நான் மிக்க சந்தோஷமான அழகான அருமையான கமெண்ட்டு. வாங்க ஆனந்தனா வணக்கம். ஹாய், சாப்பிட்டீங்களா கண்ணாடி தங்கச்சிமா?
நீ 12 மணிக்கு தானே தூங்குறம்மா?
சாப்பிட்டுட்டேண்ணா. 12 மணிக்கு நான் கிளந்தா முடிச்சிருச்சு, அவ்வளோதான்.
இல்ல, என் ஃபோன் பண்ணணும்
ம். போடு போடு. ஆனந்தகுமார் மிக்க சந்தோஷம். நான் வந்து இரண்டாவது நாளே கேஆர்சி ப்ரோ செல்லமா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆமா, எனக்கு சரியா தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுட்டு. அபுல் சகோ வணக்கம். சிஎஸ்எஸ் சொல்லியிருக்காங்க. சிஎஸ்ஆர் சொல்லியிருக்காங்க. என்ன தங்கம் சாப்பிட்டியா? வாங்க உதயகுமார். சாப்பிட்டேன் சாமி. நீங்க சாப்பிட்டீங்களா? தீபக் ஹாய்டா. ஹாய் அக்கா. தீபக் எப்படி இருக்கா? ரொம்ப நல்லாச்சு. நல்லா இருக்கியா சாமி? என்ன கைத்தட்டல். அபுல் துரை சகோ நன்றி சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. கண்டிப்பா கேஸ் நல்லா தேடிட்டாங்க, நல்லா தேடிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் இருக்குமா இருக்கும். அதையும் சுரண்டி எடுத்து அங்கிட்டு தூக்கி போட்டுட்டு வந்துடுங்க. நல்ல புள்ளையா எப்பவும் போல இந்த ஹர்னிமாவோட ஒரு ஒரு நல்ல ஒரு உறவா இருக்கணும். எதுக்குமே கோபப்படாத உறவா இருக்கணும். அப்படியே கோபம் வந்தாலும் கோபப்படுற நேரத்துல சட்டுன்னு கோவப்படணும். அப்புறம் ஓகேவாயிடும். அந்த மாதிரி கொண்டு கொண்டு வரணும். ஓகே. ஹாய்மா. வாங்க சுந்தர்மா வணக்கம். ஹாய் சுந்தர்மா. வாங்க வெங்கட் தோழரே வணக்கம். இனிய இரவு வணக்கம் தோழி. சாப்பிட்டாச்சாமா? இன்று அன்பு வெங்கட் தோழரை சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா தோழரே? சமயபுரம் எல்லாம் உங்களுக்காக தான் கேஆர்சி சொன்னது. ஆமா, அது இல்ல பொதுவாக வந்து கேஆர்சி சட்டன் கோவப்பட்டு ஏதாவது பேசுவாங்க. ஆனா இப்போ வந்து இப்போ ஒரு ஒன் வீக்காவே கொஞ்சம் ஓரளவு பரவாயில்ல. ஒன் வீக் இல்ல, கொஞ்சம் ஒரு கொஞ்ச நாளாவே கொஞ்சம் மாறிட்டாப்புல. லைக் போட்டேம்மா. சுந்தரண்ணா மிக்க சந்தோஷம். சுந்தர்மா காசு பணம் சேருதப்பா, கார் வண்டி பறக்குதப்பா, சேர்த்த பணம் செலவழிஞ்சா நாட்டு பக்கம் ஒதுங்குமப்பா. வணக்கம், நான் தென்காசியிலிருந்து செந்தில் அண்ணா. வாங்க செந்தில் அண்ணா, எங்க காணோம், வர்றதே இல்ல, வேலையாண்ணா?
அம்மா, இங்க உட்கார படி.
அமைதியின் மறு உருவம் கேஆர்சி.
அம்மா, இங்க உட்கார படி.
ஆமா. காசு பணம் சேருதப்பா,
அது ஃபேஸ் எக்ஸ்பிரஷனோட சொன்னேன்.
காசு பணம் அது ஒரு பாட்டு இல்லடா, அது ஒரு பாட்டு வரும் சாமி.
நான் தெரியாம சொல்லிட்டேன். நீ அடுத்த கண்ணு.
ஓ எக்ஸ்பிரஷனோட சொன்னா. காசு பணம் சேருதப்பா, காரு வண்டி பறக்குதப்பா, சேர்த்த பணம் செலவழிஞ்சா நாட்டு பக்கம் ஒதுங்குமப்பா. வணக்கம், நான் தென்காசியிலிருந்து செந்தில் அண்ணா.
நீ.